எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அதிகாரிகள்லாம் மிகவும் நேர்மையாக நடந்திருக்காங்க. அது முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கட்டுப்பட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த தலைவராக எம்ஜிஆர் இருந்தார். அவருக்கு பெயருக்கு எதுவும் களங்கத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா அதிகாரிகளுமே பொறுப்போடு செயல்பட்டு இருக்காங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான அதிகாரி ஒரு தவறு செஞ்சு செஞ்சுட்டார். இந்த தவறு puratchi thalaivar எம்ஜிஆர் அவர்களுக்கு போய் சேருது. அப்போ இந்த தகவல் தெரிஞ்சோன்னா அந்த அதிகாரியை நேரில் வர சொல்லியிருக்காரு தன்னோட தனி அறைக்கு. எம்ஜிஆர் ஒருத்தரை தனி அறைக்கு வர சொன்னாலே அங்கே ரைடு விட போகணும்னு அர்த்தம். அப்போ அதிகாரி பயந்து பயந்து போயிருக்கார். கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம தப்பு பண்ணதை, எம்ஜிஆர் பயங்கரமாக திட்டுவாரே அப்படின்னு. ஆனால் அங்கே சஸ்பெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது. எம்ஜிஆர் வச்சிருக்காரு கையில். இவர் பதட்டத்தோடு போறாரு. எம்ஜிஆர் உள்ள உட்காந்துருக்காரு. எப்பவுமே எம்ஜிஆர் என்ன பண்ணுவாராம், சாப்பிடும்போது தான் நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாராம். ஏன்னா அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே நேரத்தில் தான் இவரும் போயிருக்காரு. அப்போ போன உடனேயே எம்ஜிஆர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காரு அதிகாரியை பார்த்து. அந்த அதிகாரி சாப்பிட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டே சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் யோசிச்சு சொல்றதை பார்த்துட்டு இவர் சாப்பிடலங்கிறத கண்டுபிடிச்ச எம்ஜிஆர், நீங்கள் பேசும்போதே தெரியுது நீங்கள் சாப்பிடலன்னு சொல்லி, முத சாப்பிடுங்கன்றிருக்காரு. இல்லை சார் பரவாயில்ல சாப்பிடுங்கன்றல அப்படின்னு இப்போ நல்லா வயிறார சாப்பாடு போட்டிருக்காரு. அதை எடுத்து வைங்க, இதை எடுத்து வைங்க, பொரியல் வைங்க, கூட்டு வைங்க, அவ்வளவு அழகாக அவரை கவனிச்சிருக்காரு. அந்த அதிகாரிக்கு மனசு உறுத்திருக்கு. பிற்பட்ட நல்ல மனிதருடைய ஆட்சியில நம்ம ஒரு தப்பை பண்ணிட்டோமே, அவருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்திட்டோமே அப்படின்னு சாப்பிடும்போதே அவர் மனசு புழுங்கிருக்கு. சாப்பிட்டு முடிச்ச உடனே எம்ஜிஆர் ரயில் விட்டார். நேர்மையா இருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி தப்பு பண்றீங்க, சஸ்பெண்ட் ஆர்டர் போங்க அப்படின்ட்டார். ஏன்னா ஒரு முதலமைச்சர் மனிதநேயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு முதலமைச்சராக சில இடங்களில் நேர்மையாக செயல்பட வேண்டிய சூழல் இருக்கு. அதை அவர் கரெக்டாக பண்ணார். இப்போ சஸ்பெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அந்த அதிகாரி அவர் ஆபீஸர் ரூமை விட்டு வெளியில வரும்போது அவருக்கு ஆயிரம் சிந்தனைகள். நோய்வாய்ப்பட்ட தாய் ஆஸ்பத்திரியில், அவர் குடும்ப சூழல், கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல ஒரு மகள், கல்லூரி படிக்கிற ஒரு பையன், இப்படிப்பட்ட குடும்ப சூழல்ல மாத சம்பளம் ஒரு அளவு தான். சார் அடுத்து என்ன பண்றதுங்கிற அந்த வேலையை வர சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு எம்ஜிஆர். என்ன செய்ய யோசனையிலேயே தலைவர் போயிருக்காரு. அது அதிகாரி போய் ஒரு ஆட்டோவில் ஏறி, அப்போ கவர்மெண்ட்டு ஜீப்பில் தான் போயிருக்காரு அவரு, அந்த அளவுக்கு உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு. இப்போ ஆட்டோவில் போயிருந்திருக்காரு. இதையெல்லாம் எம்ஜிஆர் பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. ஆட்டோவில் போய் அவர் வீட்டில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேனில் பல பொருள்கள் இறங்கிக்கிட்டு இருக்கு. இவர் ஆட்டோவை அனுப்பி வச்சுட்டு வீட்டில் பார்க்காரு, ஒரு வேனில் எல்லா பொருளையும் இறக்கிட்டு வேனு வெளியில் போயிடுச்சு. என்னன்னு பார்த்தா அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் சொல்லி ஒரு இரண்டு மாதம், ஏன்னா இரண்டு மாதம் அவர் சஸ்பெண்டு, இரண்டு மாதம் அந்த குடும்பம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும் கஷ்டப்பட்டுருவாரேன்னு சொல்லி இரண்டு மாசத்துக்கான காய்கறிகள், மளிகை சாமான்கள், அரிசி, பருப்புன்னு அத்தனையும் வேன் மூலமா இறக்கியிருக்காரு எம்ஜிஆர். இறங்க சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ மனைவிட்ட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி MGR தான் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காரு, ரெண்டு மாதத்துக்கு தேவையானதை அனுப்பிட்டு அந்த குடும்பத்துக்கு செலவுக்கான மூவாயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காரு. மூவாயிரங்கிறது அப்போ மூணு லட்சத்துக்கு சமம். இப்போ இல்லை அமௌண்ட் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இல்லை மூவாயிரங்கிறது பெரிய அமௌண்ட்டு. அந்த மூவாயிரம் அவர்கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லிட்டாராம். இதையெல்லாம் பார்த்த அந்த அதிகாரி பெரிய தப்பு பண்ணிட்டோமே ச்சே அப்படின்னு சொல்லி மனம் வருந்திருக்கார். இதில் என்னன்னா, ஒரு முதலமைச்சராக அவருடைய கடமை கரெக்டாக செஞ்சார். ஆனால் ஒரு தர்மனா, ஒரு மனிதனா அந்த குடும்பம் நாளைக்கு என்ன செய்யும், அவன் கஷ்டப்படுவாப்லே, கவர்மெண்ட்டை நம்பி தானே அதிகாரியாக இருந்தான், வேலையை பிடிங்கிட்டோமே, நாளைக்கு இந்த குடும்பம் நடுத்தருக்கு வந்துடக்கூடாது, அந்த குடும்பத்தையும் காப்பாற்றினார்ல, அவர் தாங்க தலைவர். ஒருத்தனை சொல்லுங்க தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவர் இருக்கான்னு சொல்லி, கிடையவே கிடையாது. MGR ஒருத்தர் தான். அவர் மாதிரிலாம் இனிமேல் ஒருத்தர் பிறந்து வளர்ந்து செய்ய முடியாது. இப்போ என் வயசுக்கு அவர் வரலாறு படித்து நான் பதிவு பண்ணுறேன், அதை பிடிச்சி போய் பதிவு பண்ணுறேன். இப்படிலாம் ஒரு மனிதர் இருந்திருக்காரு, அவர் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பதிவு பண்ணுறேன். இதை பார்த்த அரசியல் தலைவர்கள் நம்மளும் MGR மாதிரி செல்வாக்கா வளர்த்தாலும் நல்ல எண்ணத்தோட மக்களுக்கு சேவை செய்யுங்கிற புத்தியாவது வரும்ல. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவை ஐயா எம்ஜிஆருக்காக இந்த காணொலி மூலமாக நான் அதை பதிவிடுறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.